Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னையில இந்த சில்சிலா ட்ராமாவை பொறுத்த வரைக்கும் என்னோட வாய்ஸ் ஓவரில் இனிமே வராது. வேற ஒரு சிஸ்டர் தான் voiceover கொடுத்துருக்காங்க. இனிமே சில்சிலா ட்ராமாவை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் 1 மந்த்துக்கு voiceover கொடுக்க போறாங்க. இது என்னடா புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தானே யோசிக்கிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 1 மந்த்துக்கு வந்து சில பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு, என்னாலையும் voiceover கொடுக்க முடியாது, இந்த ட்ராமாக்கு காப்பிரைட் இஷ்யூவும் வருது, 1 மந்த்துக்கு என்னால் போட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு எல்லாரும் நெகட்டிவா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போ 1 மந்த்துக்கு உங்க சேனல் பக்கமே நாங்கள் வரமாட்டோம், இதுக்கப்புறம் உங்க சேனலே நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்படுற மாதிரிலாம் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்புறம் தான் தோணுச்சு, நம்மளால தானே voiceover கொடுக்க முடியாது, வேற ஒரு சிஸ்டரை வந்து போட சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி வேற ஒருத்தவங்களை வந்து voiceover போட சொல்லியிருக்கேன். ஸோ டெய்லியுமே சில்சிலா drama உங்களுக்கு வந்து சேர்ந்துரும், கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னா என்னோட வாய்ஸ் ஓவர்ல வராது, அவ்வளவுதான். எனக்கு கொடுத்த சப்போர்ட்டை ப்ளீஸ் அவங்களுக்கும் கொடுங்க. உங்களோட சில்சிலா டிராமாவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி வாங்க டிராமாக்குள்ள போகலாம்.
இப்போ பரியத்தான் காட்டுறாங்க. அவ வந்துட்டு thanks Mouli aunty, எனக்காக வேண்டி நீங்கள் இவ்வளோ ஹான பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனேட்டு மௌலியும் வந்து அவளை ஹக் பண்ணுறான். ஹக் பண்ணிட்டு சரிம்மா நீ வந்து உடம்ப பார்த்துக்கோ, ஃபீவராக இருக்குது, நீ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனேட்டு சரி மௌலி ஆண்டி பாய் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே மௌலியுமே பாய் அப்படின்னு சொல்லிடுறா. அங்கே இருக்கிற அந்த ஆண்டியுமே நம்ம பரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் குணால் வந்துட்டு ரொம்ப thanks Mouli, நீ இவ்வளோ தூரம் வந்து நீ பரியை பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். உடனேட்டு பரவாயில்ல குணால், எனக்கு மிஸ்டியை நினச்சாதான் கவலையாக இருக்குது. இப்போ இந்த விஷயம் வந்து மிஸ்டேக் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, அவளை போய் எப்படி சமாளிக்க போறேன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்கவுமே குணால் சொல்கிறான், என்னால தான் மிஸ்டி சஃபரிங் ஆயிட்டா, சரி அவள் வந்து கொஞ்ச நாள்ல சரியாயிடுவா மௌலி, நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி அவன் வந்து ஆறுதலாக சொல்லிட்டு இருப்பான். உடனேட்டு எவ்வளோ சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அங்கே இருந்தும் கிளம்பிடுறா. இங்கே வீட்டில் மிஸ்டியை தான் காட்டுறாங்க. இவ ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பா. அப்போ வந்து பாட்டிக்காரவங்களுமே வந்துட்டு இங்கே பாருமா மிஸ்டி, உனக்கு பிடிச்ச ஃபுட்டு எல்லாமே நான் சமைச்சு வச்சிருக்கேன், வாச்செல்லாம் நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் அவள் வந்து ஒரு வார்த்தை கூடமே பேசவே மாட்டா. என்ன மிஸ்டி நீ இப்படி இருக்க, ஒரு வார்த்தை கூடயுமே பேச மாட்ற அப்படின்னு சொல்லி அவங்களுமே, அதாவது அத்தைக்காரவங்களையுமே கேட்டுட்டு இருப்பாங்க. உடனே அவள் அதுக்குமே பதில் சொல்ல மாட்றா. அங்கே மௌலி வந்து கதவை திறக்கிற சவுண்டு கேட்ட உடனே இவன் நேராக ஓடி போயிட்டு அங்கே நின்றுதா. நின்றுட்டு உடனே மௌலியை வாரா. வந்துட்டு என்னம்மா மிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அவ கிட்ட போறான். உடனே நீங்கள் கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். உடனேட்டு என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க, எவ்வளோ நேரம் ஆச்சு நான் ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்கிறா.
இல்லைம்மா நான் அந்த மாதிரி கிளினிக் தான், பொய் சொல்லாதீங்க, நீங்கள் கிளினிக் போகலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அத்தைக்காரவங்களும் வந்துட்டு ஆமாம்மா அவள் கிளினிக் தாம்மா போயிருந்தா, நீங்களும் சொல்லாதீங்க போய், அவங்க வந்து கிளினிக்லாம் போகல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே பேசிட்டு இருக்கா. அப்புறம் வந்துட்டு மௌலி வந்து ஆமாம்மா இந்த மாதிரி நான் பரிய பார்க்கதாம்மா போனேன், சாரி செல்லம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனேட்டு ஏம்மா இப்படி பண்றீங்க, நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட குணால் அங்கிளையும் பரியும் போய் பார்க்காதீங்கன்னு, ஆனா நீங்க அதே தாம்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பா. உன்னை பாருமா, என்னோட டியூட்டி என்ன, பேஷண்ட்டை பார்க்கறது. பரி ரொம்ப சஃபரா இருக்காமா, அவளுக்கு ரொம்ப ஃபீவர்மா, அவளை பார்க்க இங்க பாரு உன்னை பார்க்க பாட்டி எல்லாம் அம்மா நான் இருக்கேன், இஷான் அப்பா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆனா அங்க பரிக்கு யாருமா இருக்கா, குணால் அப்பா மட்டும்தானே இருக்காங்க, வேற யாருமே இல்லை இல்லாம நம்ம தானமா பார்த்துக்கணும், இது என்னோட டியூட்டி தானமா அப்படின்ற மாதிரிலாம் அவளுக்கு புரிய வைக்கிறா. உடனே சாரிம்மா மன்னிச்சிருச்செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ காதுல கையை வச்சுட்டு இருப்பாளா. உடனேட்டு இவளால பார்க்க முடியாது போல, அம்மா கையை எடுங்கம்மா, ஆனா என்ன பாருங்க இந்த ஒரு தடவை உங்க டியூட்டியை நீங்க பண்ணிட்டீங்க, இனிமேல் போயிட்டு நீங்க பரி வீட்டுக்கு போகக்கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. உடனே சரிம்மா ப்ராமிஸ், நான் இனிமேல் பரி வீட்டுக்கு குணால் அங்கிள் வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம மௌலியுமே சொல்லிடுறா. இங்க பரியத்தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து குணால் ஊட்டி விட்டுட்டு இருப்பான். அப்போ ப்ளீஸ்மா அந்த ஒரே ஒரு வாய் வாங்கிக்கோ செல்லம் அப்படின்னு சொல்லி ஊட்டிட்டு இருப்பான். உடனேட்டு இந்த ஒரு வாய் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்புறம் இன்னொரு தடவை அவன் ஸ்பூன்ல வந்து சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுருவான். உடனேட்டு அவ ட்ரெஸ்ல விழுந்துரும். இதை பார்த்துட்டு என்ன பரி நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான் நம்ம குணால். கோவப்பட்டுட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருப்பான். அப்ப எனக்கு மௌலி அம்மா தான் வேணும், மௌலி அம்மா எனக்கு வெஜிடபிள் சூப் பண்ணி கொடுத்தாங்க, அது சூப்பரா இருந்துச்சு, இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு மௌலி அம்மா வேணும், மௌலி அம்மா வேணும்னு சொல்லிட்டு சொன்னதே சொல்லிட்டு இருப்பாளாம். உடனேட்டா இவனுக்கு கோவம் வந்துட்டு என்னது மௌலி மௌலின்னு, நான் இந்த வீட்டை விட்டு போறேன், நீ மௌலி ஆண்டியை கூட்டி வச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்த ஆரம்பிச்சிடுறான். கத்திட்டு எஞ்சி வந்து நின்றுட்டு இருப்பான். அப்போ பாவமா பரி வந்துட்டு அப்பா நான் சொல்றதை கேளுங்க, நீ ஒண்ணுமே சொல்ல வேணாம், உனக்கு மௌலி ஆண்டி தானே வேணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பானா. உடனேட்டு எனக்கு மௌலி ஆண்டிலாம் வேணாம், எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவன் சொல்றான். உடனே உண்மையாவா மௌலி ஆண்டி இனிமேல் நீ வந்து தேடக்கூடாது, மௌலி ஆண்டியை கேட்கக்கூடாது, ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆ ப்ராமிஸ்பா, நான் இனிமேல் மௌலி ஆண்டியை தேட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. எனக்கு நீ தான் பரி இம்பார்ட்டன்ட், புரிஞ்சுக்கோ பரி அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருப்பான். பரி புரிஞ்சுக்கிட்டாலாம் என்னன்னுலாம் தெரியல. அவளை தன்னுடைய அப்பாவை ஹக் பண்ணிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருப்பா. இங்க மிஸ்டியை தான் காட்டுறாங்க. மிஸ்தியை வந்து மௌலி தூங்க வச்சுட்டு இருப்பான். அப்போ வந்து மிஸ்தி தூங்கிடுவான். மௌலி வந்துட்டு தூங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரே குணாலோட ஞாபகமாக தான் இருக்கும். சரி இந்த சைடு திரும்பி படுத்தா தானே குணாலோட ஞாபகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வேற சைடும் திரும்பி படுப்பான். அப்பவுமே அவன் கூட விளையாண்ட அந்த மெமரிஸ், அவன் சொன்னது நீ ரொம்ப நல்லவ மௌலி அப்படின்னு சொன்னது எல்லாமே தான் அவளுக்கு ஞாபகம் வரும். எப்படியோ ஒரு வழியா அவ தூங்கிடவும் செய்யறான்.
மறுநாள் ஆகுது. நம்ம மௌலி வந்து பரி வீட்டுக்கு தான் போயிருக்கான். அப்போ வந்துட்டு பரி பரின்னு கூப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்திருப்பா போல. ஸோ அங்கே குணால் வந்து நிற்பான். சரி குணால் நிற்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவ போக பாப்பா. குணால் வந்து அவளுடைய கையை பிடிச்சிட்டு மிஸ் you Mouli அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே இவளுமே ரொம்ப ஏக்கமா ஒரு லவ்வோட மிஸ் you Kunal அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்படியே ஹக் பண்ணிட்டும் இருக்கிறா. என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தா அது கனவு. கனவுல அப்படியே சிரிச்சுட்டே தூங்கிட்டு இருக்கும்போது இஷான் வந்துட்டு குட் மார்னிங் மௌலி அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டு இருப்பான். அது கூட தெரியல நம்ம மௌலிக்கு. அப்புறம் வந்துட்டு குட் மார்னிங் மௌலி மௌலி எஞ்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பான். திடீர்னு அவன் முழிச்சு பார்த்தா அவளுக்கு சரியான ஷாக் இஷான் இருக்கிறத பார்த்துட்டு உடனேட்டு திடுக்குன்னு எந்திரிச்சிருவா. எந்திரிச்சிட்டு என்ன இஷான் காலையிலேயே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல மௌலி உன்னை பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்துல மிஸ்டியுமே எஞ்சி குட் மார்னிங் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அவன்கிட்ட உட்காந்துப்பா. உட்காந்துட்டு என்னப்பா இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு மௌலிட்ட குட் மார்னிங் சொல்லணும்னு தோணுச்சு, அப்புறம் என் அன்பான கியூட்டான பிரின்சஸ்க்கும் பார்க்கணும்னு போல தோணுச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இவ வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருப்பா. அவளோட கான்சன்ட்ரேஷன் அங்கனையே இருக்காது. எல்லா பொருளையும் கீழே போட்டுட்டு அப்புறம் அவளோட கையை தன்னாலே அவ கட் பண்ணிப்பா. அவ காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கும்போது கையை கட் பண்ணிப்பா. அப்ப நினைப்பா, ஐயையோ இதெல்லாம் ரொம்ப நான் வேற எங்கேயோ என்னுடைய தாட்ஸ் போகுது, இதெல்லாம் தப்பு, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அந்த கட் பண்ண இடத்தையுமே அப்படியே தொடச்சிட்டு இருப்பா. அப்போ நம்ம மௌலிக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனில் வந்துட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அதாவது ஒரு கேம்பில் அங்கே வந்து எமர்ஜென்சி டாக்டர் யாருமே இல்லை, நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல். இதை இஷான்கிட்ட சொல்கிறான். இஷானுமே சரி நான் மிஸ்ட்ரி தானே நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து போயிட்டு வா மௌலி, இது வந்து இம்பார்ட்டன்ட் எமர்ஜென்சி ஒர்க்கில், ஸோ நீ போயிட்டு வந்துடு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். இங்கே மௌலியுமே கிளம்பி அங்கே கேம்புக்கு கிளம்பிட்டு இருக்கான். அப்புறம் பாட்டி வந்துமே எவ்வளோ நேரமா ஆகும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம பரியத்தான் காட்டுறாங்க. பரி அவன் தன்னோட அம்மா ஃபோட்டோவை வச்சுட்டு ரொம்ப வந்து அழுது ரொம்ப ப்ரே பண்ணிட்டு இருக்கா. கடவுளே இந்த பாருங்க, நீங்க உங்கள்கிட்ட தானே எங்க அம்மா இருக்காங்க, அப்போ எனக்கு மௌலி அம்மாவை என்னுடைய அம்மாவை நீங்க கொடுத்துருங்க அம்மா, நீங்க இந்த மாதிரி கடவுள்கிட்ட பேசுங்கம்மா, எனக்கு மௌலி அம்மா வேணும், மௌலி அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்கி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா அந்த பச்சை குழந்தை. இங்க கேம்ப்ல தான் காட்டுறாங்க. அங்க ரொம்ப வாரம், அதாவது ரொம்ப கலவரம் ஆன மாதிரி இருக்கு. பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்களை வந்து டெலிவரி பெயின்ல வந்து ரொம்ப துடிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம மௌலி பார்த்துறா. பார்த்துட்டு என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பா. அப்போ நீங்க கொஞ்சம் நீங்க மனசை தளர விடாதீங்க, எப்படியாச்சும் நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டையுமே பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கு. அந்த குழந்தைய வச்சுட்டு இந்த பாருங்க உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவ சொல்லிட்டு இருப்பாளா. உடனே ரொம்ப நன்றி மேடம், நல்ல நேரத்துக்கு வந்து நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்லிட்டு இருக்குவாங்க.
அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து இவங்களை வந்து வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவுமே அந்த குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குமா. இதை பார்த்துட்டு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, டாக்டரை கூட்டுவாங்க, சைல்டு டாக்டரை கூட்டுவாங்க கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மோலி ரொம்ப கத்திட்டு இருப்பா. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவுமே ஒரு கை வந்து பிடிக்கி யாரா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைல்டு டாக்டரா இருக்குமோன்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம குணால் தான். குணாலை பார்த்த ஷாக்ல நம்ம மோலி அப்படி நிற்கிறா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.